ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நல்ல எம்மியான ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது என்ன ஸ்வீட் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து மடக்கு பூரி இல்லைன்னா சுருள் பூரி, இதுக்கு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து மைதா மாவில் தான் செய்வாங்க. மைதா இப்போ நிறையா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால நான் கோதுமை மாவில் செய்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கலருக்காக நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. இந்த மடக்கு பூரி வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும், அதுக்காக நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டுறப்ப ஒன்று மேலே ஒன்று வச்சு தான் நம்ம இந்த மடக்கு பூரி செய்வோம். அது செய்யும்போது ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாவு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், கொஞ்சம் நல்லா ஊறிக்கும். அதுக்காக தான். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சர்க்கரை பாகு ஒரு அரை கம்பி பதம் வந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சிடலாம் இதை. இது கிட்டத்தட்ட குலோப் ஜாமுனுக்கெல்லாம் நம்ம எப்படி பாகு காய்ச்சுவோமோ அந்த அளவு பாகு பதம் இருந்தால் போதும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்னும் அந்த பிசுபிசுப்பு தன்மை வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம்பி பதம் வந்து கம்பி வந்து இடையில கட்டாகி போகிற மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். இது கூட இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கம்பி பதம்லாம் வந்துருச்சு அப்படின்னா சுருள் பூரியில் வந்து பாகு இறங்காது. அதுக்காக குலோப் ஜாமுன் பதத்துக்கு உங்களுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மடக்கு பூரி ரெடி பண்ணிடலாம். இந்த பிசைஞ்சு வச்ச மாவை அஞ்சு பாகமாக நான் பிரிச்சுக்கிறேன். ஒரே ஈவனாக பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பூரிக்கு திரட்டும் போது எல்லாம் ஒரே சைஸாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி அஞ்சு உருண்டைகளாக உருட்டிக்கிட்டேன். சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரியே திரட்டி எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சம் வரமாவு போட்டுட்டு திரட்டிக்கோங்க.
ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமான சைஸுக்காக உருட்டிக்கோங்க. பெரிய உருண்டையாக எடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வருது. பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதே மாதிரியே அஞ்சு உருண்டைகளையும் நான் திரட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி வச்சிடலாம். ஒவ்வொரு லேயராக தனியாக பிரிஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒவ்வொன்று மேலேயும் நம்ம நெய் தடவிட்டு அது மேலே கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதில் நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட மேலே தடவி விட்டுக்கலாம். அதே மாதிரி கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் இதில் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவில் செய்யும்போது லேயர் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக நல்லா அமுத்திராமல் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உள்ளே இருக்கிற லேயர் வந்து அப்படியே தெரியும். பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி வச்சுட்டேன். மேலே இருக்கிற சப்பாத்தி மேலேயும் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ரோல் பண்ணணும். இப்போ பாருங்கள், மெதுவாக இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும் அந்த எட்ஜஸ் எல்லாம். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப அழுத்தி உருட்ட வேண்டாம், லேசாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது அதிகமாக. அதுக்காக தான் இந்த மாதிரி எட்ஜஸ் வந்து லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ பாருங்கள், இந்த மாதிரி ஒன் இன்ச் அகலத்துக்கு ஈவனாக கட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். பாருங்கள், உள்ள லேயர் எப்படி தெரியுதுன்ட்டு. எல்லாத்தையும் தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மூணு லேயர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிங்கர்னால் ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும். இது நான் அஞ்சு லேயர் வச்சுருக்கிறதுனால ஒரு தடவை விரலால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சப்பாத்தி உருட்டுறதுல நம்ம லேசாக உருட்டிக்கணும், ரொம்ப அழுத்தி உருட்டாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேசாக உருட்டினீங்கன்னா லேயர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்ட்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டில் இருக்கும்போது போட்டுக்கோங்க. இல்லாட்டி உள்ள லேயர் அதிகமாக இருக்கிறதுனால வேகாது. அதுக்காக மீடியமான சூட்டில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஈட்டுக்கும் நீங்கள் நாலு அஞ்சு இப்படி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மீடியமான சூட்டில் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை இதை எடுத்த உடனேயே சர்க்கரை பாகுக்குள்ளே போட்டுருங்க. சர்க்கரை பாகுல போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், நல்லா ஊறிக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான மடக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது, எம்மியாக இருக்குது பார்த்தாலே. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் பசங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.